Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் mukilan தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் vinesh phogat, நம்ம எல்லாரும் இந்தியாவே ஆவலா காத்துக்கிட்டு இருந்துச்சு தங்கப்பதக்கம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வெள்ளி பதக்கத்துக்கு எலிஜிபிள் ஆயிட்டாங்க அரையிறுதியை தாண்டினதுனால. தங்கப்பதக்கம் வென்று வருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்து நேரத்துல வெறும் 100 கிராம் அவங்களுடைய உடல் எடையில அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறதுனால தகுதி நீக்கம், எந்த பதக்கமும் இல்லை அப்படிங்கிற செய்தி காலையில இருந்து பெரிய ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு. நாடாளுமன்றத்துல அதை குறித்து விவாதிக்கணும், ஒன்றிய அரசு பதில் சொல்லணும்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதற்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரு அப்பீல் எதுவுமே போகாம, அது அதனுடைய முடிவுகள் எதுவுமே தெரியாம மோடியே ஒரு ட்வீட் போடுறாரு. நீங்க ஆல்ரெடி சாம்பியன் தான், நீங்க ஒரு நம்பிக்கையோட திரும்பி வாருங்க அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. இதே நேரத்துல கென்யா போன்ற நாடுகள்லாம் வந்து அந்த அதிகாரிகளோட ஒலிம்பிக் கூட்டமைப்போட பேசி அப்பீல் எல்லாம் பண்ணி ஒரு வீராங்கனைக்கு பதக்கத்தை திருப்பி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி முயற்சிகள் எதுவும் ஏன் நடக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா இந்த vinesh phogat அவர்கள் தான் பிரிஜ்பூஷன் சிங் அவர்களுக்கு எதிராக களத்துல இறங்கி போராடினது. மிகப்பெரிய அளவுல அந்த போராட்ட வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு. அந்த டைம்ல இந்த vinesh phogat அவர்களுக்கு பாஜக இருக்கக்கூடிய மகளிர்கள் கூட குரல் கொடுக்கல. இந்த விஷயத்தை எப்படி தோழர் பாக்குறீங்க?
vinesh phogat அப்படிங்கிற பெயர் வந்து ஒரு 2 நாட்களா வலைதளங்கள் முழுக்க பரவி இருக்கு. கிட்டத்தட்ட தொடர்ந்து 52 முறை வெற்றி பெற்ற ஒருவரை வந்து வீழ்த்தியிருக்கிறாங்க நேற்று. அதற்கு முன்பு அந்த
ஐந்து முறை நினைக்கிறேன். 5 முறை.
53 பதக்கங்கள் வச்சிருக்கிற ஒரு வீரர்.
ஓகே.
தொடர்ச்சியா அவங்க வென்றுகிட்டு வராங்க. அவங்கள வந்து தோற்கடிச்சு உலக அளவுல முதலிடத்துல இருக்கிற ஒரு பெண்ணை வந்து தோற்கடிச்சு இவங்க வந்து அதுக்கப்புறம் காலிறுதியில ஜெயிச்சாங்க.
ம்
அப்புறம் அரையிறுதி நேற்று நடந்தது. அரையிறுதியில ஜெயிச்சு இன்றைக்கு வந்து ஃபைனல் ஆடணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற சமயத்துல முழுக்க பேசு பொருளாயிடுச்சு. இணையதளம் முழுக்க, இந்தியா முழுக்க என்ன பேசு பொருளாச்சுன்னா, மோடிக்கு எதிரான, அந்த பிஜேபி அரசுக்கு எதிரான ஒரு பேசு பொருளாக மாறிடுது. அதுதான் வந்து நமக்கு சந்தேகத்துக்கு இடமா இருக்கு. இப்போ வந்து எந்த விளையாட்டு வீராங்கனைகள் ஜெயிச்சாலும் அல்லது வீரர்கள் ஜெயிச்சாலும் அதை தூக்கி வைத்து கொண்டாடுவது, அதுவும் ஒலிம்பிக் போன்ற மிகப்பெரிய உலகில் நம்பர் 1 விளையாட்டு நிகழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒலிம்பிக்ல ஜெயிக்கிறதுங்கிறது வந்து எல்லோரும் கொண்டாடுறதுதான். நம்ம கிரிக்கெட் உலகக்கோப்பை வென்ற போது நாடே மகிழ்ந்தது போல, நாடே வந்து அந்த வீரர்களை கொண்டாடியது போல இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி தான்.
ம்
ஆனா இவங்க பற்றிய பேச்சு என்னவா இருந்துச்சுன்னா, பிஜேபிக்கு எதிரான பேச்சா இருந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம், இந்த ஒரு ஓராண்டுக்கு முன்பு இந்த வீராங்கனைகள் மல்யுத்த ஃபெடரேஷனுடைய தலைவராக இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பியாகவும் இருக்கக்கூடிய ஒருவர் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. பிரிஜ் பூஷன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து தொடர்ச்சியா பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடுறாரு, இந்த பெண்களை வீராங்கனைகளை மிரட்டுறாரு, தவறான முறையில மன ரீதியாக தாக்குதலுக்கு உள்ளாக்குறாரு, இன்னும் சொல்ல போனா கை நீட்டி அரைஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வைத்து டெல்லி ஜந்தர் மந்தர்ல இந்த ஏற்கனவே ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட வீரர்கள், வீராங்கனைகள் vinesh phogat, சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா போன்ற முக்கியமான வீரர்கள், ஏற்கனவே பதக்கங்கள் வென்றவர்கள்லாம் கூட சொல்லலாம். ஆண்களும் சேர்ந்து இந்த போராட்டத்துல ஜந்தர் மந்தர்ல போராடினாங்க. அந்த போராட்டத்தை பாரதிய ஜனதா அரசு, மத்திய அரசு வந்து சரியாக முறையாக விசாரிக்கல, அவங்க கட்சிக்காரங்கிறதுனால இன்றளவும் அவர் காப்பாற்றப்படுகிறார் அப்படிங்கிறதான் அவங்களோட குற்றச்சாட்டு. அவங்க தொடர்ந்து போராடினாங்க. அந்த போராட்டத்திற்கு யாரும் வாய் திறக்கல. எதிர்கட்சிகள் அதை கையில் எடுத்து அதை ஒரு பேசு பொருளா நாடாளுமன்றத்துல பேசினாங்க கடந்த ஆண்டு. அதற்கும் பதிலளிக்கல. விவசாயிகள் அதற்கு ஆதரவா நம்முடைய கிசான் மோசான்கிற இந்த விவசாய போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு அமைப்பு, அவங்களும் வந்து இதற்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்க. அதற்கும் எந்த பதில் இல்லை. நாடு முழுவதும் இதற்கு ஆதரவான பல போராட்டங்கள், சொல்லப்போனா தமிழ்நாட்டுல கூட இதற்கு ஆதரவான போராட்டங்கள் நடந்தது. ஆனால் எதற்கும் பிஜேபி அரசு வாய் திறக்கல அப்படிங்கிறது தான் இந்த வீராங்கனைகளை, ஒலிம்பிக் அளவுக்கு ஒரு திறமையான வீராங்கனைகளை நீங்க நடத்துற விதம் இதானா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிச்சு.
ம்.
அதற்கு பதிலளிக்கிற வண்ணமா இந்த இவங்க நேற்று வெற்றி பெற்றதுல இருந்து சில கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிற அவரை வந்து நான் வந்து பதக்கத்தோடு வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உன்னை வெல்வதற்கு என்னுடைய வெற்றி தான் முக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூட இருக்கிற ஒரு ஆண் வீரர் என்ன சொல்றாருன்னா, மோடி வந்து வெற்றி பெற்ற எல்லாருக்கும் போன்ல கூப்பிட்டு வீடியோ கால் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாரு. எப்படி இவங்களுக்கு வீனஸ்க்கு வந்து எப்படி போன் எப்படி வந்து கால் பண்ணுவாருன்னு நான் பாக்குறேன், அதுக்காக காத்துட்டு இருக்கிறேன், எந்த முகத்தை வச்சுட்டு இவர் போன் பண்ணுவாருன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
வினேஷ் பகவத்.
இதுதான் வந்து நாடு முழுக்க பேசு பொருளா இருக்கு. இது இந்தியாவை தாண்டி உலக அரங்கிலும் கூட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். ஏன்னா கடந்த ஆண்டு போராட்டத்தின் போது உலக மல்யுத்த அந்த ஃபெடரேஷன் வந்து தலையிட்டாங்க.
ம்.
அவங்க ஏன் இன்னும் இவர் மீது நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்புனாங்க. அது மட்டும் இல்ல, கடுமையா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்திய மல்யுத்த ஃபெடரேஷனே வந்து நாங்க வந்து கேன்சல் பண்ண வேண்டியிருக்கோம். ஒலிம்பிக்ல எல்லாம் விளையாட விடாத அளவுக்கு நாங்க வந்து அதை நீக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை, ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டாங்க.
போச்சு.
அதுக்கப்புறம் தான் வந்து டெல்லி போலீஸ் அவங்க மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. உலக அளவுல, உலக அரங்குல பேசு பொருளா மாறுது. ஒலிம்பிக் என்பது உலக அரங்கமே உற்று நோக்குகிற ஒரு நிகழ்ச்சிங்கிறதுனால அது வந்து உலக அளவுல பேசு பொருள் ஆகுது. இந்த சமயத்துலதான் இறுதிப் போட்டி நடக்கவிருக்கிற இன்றைக்கு வந்து இந்த அறிவிப்பு வந்திருக்கு. 100 கிராம் எடை குறைவு. இதுதான் சந்தேகத்தை எழுப்புது.
ம். ம்.
உண்மையிலேயே விளையாட்டுல வந்து அவங்க வந்து ஏற்கனவே 53 கிலோ எடை பிரிவில் உள்ள வீராங்கனை தான். அவங்க கடுமையான பயிற்சியின் மூலம் 50 கிலோ, ஒலிம்பிக்ல 53 கிலோ இந்த முறை இல்லைங்கிறதுனால 50 கிலோ எடை பிரிவுல அவங்க இருந்திருக்காங்க. இந்த காரணங்கள்லாம் நமக்கு புரியுது. ஒரு 100 கிராம் மட்டும் குறைஞ்சிருக்கு. இவரு அண்ணாமலை, ஆமா அண்ணாமலை இப்போ வந்து பேட்டி கொடுத்திருக்காரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
கூடியிருக்கு.
அவர் வந்து 1 கிலோ 900 கிராம் வந்து அவங்க குறைச்சிட்டாங்க. 100 கிராம்ல அவங்க வந்து கலந்து கொள்ள முடியாம போச்சு அப்படின்னு முச்சு கொட்டுறாரு.
<laughs> ம்.
அதுல ஒருவேளை உண்மை இருக்கலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஏன் வந்து மேல்முறையீட்டுக்கு போகல அப்படிங்கிறதுதான் நமக்கு வந்து முக்கியமான விஷயம்.
ம்.
இப்ப இந்த எடை கூடுதல் 2 கிலோ அதிகமா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்தியாவில் இதுக்கு பொறுப்பாய் நம்ம வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கிற அவர்கள் வந்து இந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் இதற்கு பொறுப்பா உள்ளவங்க ஏன் கவனிக்க தவறுனாங்க?
கவனி.
இப்ப இவ்வளவு ஏற்கனவே அவங்க குற்றச்சாட்டு வைத்து பல நேரத்துல அந்த குற்றச்சாட்டுகள் புறக்கணிக்கப்பட்டு கடுமையான போலீஸ் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு பிஜேபி தரப்புனால தரக்குறைவா பேசப்பட்டு இழிவாக பேசப்பட்ட பெண்களை வந்து இவர்கள் இப்படிதான் நடத்துறாங்களா, இப்ப இந்த ஒலிம்பிக்ல கூட இப்படிதான் நடத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இவங்க பாராமுகமா இருக்கிறாங்களாங்கிற கேள்வியில இருந்தா இதை கவனிக்க தவறிட்டாங்களா அப்படிங்கிற இதுவும் வந்து நமக்கு வருது. இப்ப அப்படி கவனிக்க தவறுனதுனாலதான் இது வந்து நடந்திருக்கா. இப்போ ரெண்டாவது மேல்முறையீடு 100 கிராம் குறைவா இருக்கிறாங்க. அது வந்து நேற்று இறுதிப் போட்டிக்கு முன்னதாக எடுத்த அந்த பரிசோதனையில தான் தெரிய வந்திருக்கு. இப்போ இறுதிப் போட்டி வரைக்கும் அவங்க வந்து எந்த எடையில இருந்தாங்க, அதற்கு அந்த பதக்கத்தை எல்லாம் எப்படி தள்ளுபடி செஞ்சுச்சு ஒலிம்பிக் நடத்துற அந்த ஃபெடரேஷன்?
ம்.
இப்ப இந்த கேள்வி எல்லாம் இவங்க எழுப்புறாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நீங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசையை முறுக்குங்கிற மாதிரி இவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு.
<laughs>
அப்புறம் இன்னொரு செய்தி வருது, மோடி வந்து பிடி உஷாவை கடுமையா கடிந்து கொண்டார், நீங்க வந்து மேல்முறையீடு பண்ணி ஆகணும்னு சொன்னார்னு லேட்டரா செய்தி வருது.
ம்.
இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. நம்ம ஏற்கனவே நான் சொன்னோம், பங்களாதேஷ் விஷயத்துல 3 கேள்விகள் எழுப்பினாரு, பார்லிமெண்ட்லயும் கேள்வி எழுப்பினாங்க. துறை சார்ந்த அமைச்சர் வந்து எந்த பதிலும் சொல்லல, உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம், நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த மாதிரி I will watch, I will வாட்ச்னு.
ம். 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 ஆமா, பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
ஆமா, அந்த மாதிரி. அதே மாதிரிதான் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பும் போதும் நாங்க வந்து கவனிச்சுட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம், இந்த பதில் தான் வருதே தவிர உருப்படியா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அல்லது ஏற்கனவே பிஜேபி மேல அலிகேஷன்ஸ் வச்சிருக்காங்க, இப்ப நாடு முழுவதும் இது வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த எம்பி மீது வழக்கு பதிவு பண்ணியாச்சு. அப்ப இதெல்லாம் வந்து இதை காரணம் காட்டி இவங்க வந்து ஒரு ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையா இதெல்லாம் பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அந்த அடிப்படையில தான் நாமளும் இதை வந்து பேசணும்னு நினைக்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய பெண்களுக்கு எதிரான வன்முறை, விளையாட்டு வீரர்களுக்கு எதிரான வன்முறை, உலக அரங்கில் நாம வந்து இந்தியா அவமானப்படுவதற்கான ஒரு செயலாக இது மாறும். இது இவங்க முறையா இதை கையாளவில்லை என்றால் அப்படி மாறும் என்று நாம நினைக்கிறோம். பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இப்ப இதே நேரத்துல மனு பாக்கர் அப்படிங்கிற ஒருத்தவங்க வெற்றி பெற்றாங்க. சிங்கிள்லையும் சரி இரட்டையர்லையும் 2 பதக்கங்களை வெற்றி பெற்றாங்க. அவர்களை கொண்டாடிய விதம் இந்த மோடி அரசாங்கம், அவர்கள் என்ன சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது அவங்க பேர்லயே தெரியுது நமக்கு. அதே இது vinesh phogat அவர்கள் என்ன சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இப்ப இந்தியாவில 140 கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்த நாட்டுல வெறும் 117 சம்திங் தானே அனுப்பியிருக்கிறோம் ஒலிம்பிக்கு இந்த தடவை விளையாடுவதற்கு. இது இந்த சிக்கலுக்கு எது அடிப்படை காரணமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது தோழர். அது எது நீங்க பாக்குறீங்க?
இந்த விளையாட்டுத்துறையில தொடர்ந்து அரசியல் இருக்கு அப்படிங்கிறது நாம இன்றைக்கு நேற்று இல்ல. நமக்கு வந்து கிரிக்கெட்ல வந்து வெளிப்படையா தெரியும். நமக்கு தமிழ்நாட்டுல கிரிக்கெட் ரசிகர்கள் இந்தியா முழுக்கவே இன்றைக்கு 80களுக்கு பிறகு நான் உலகக்கோப்பை முதல் முறையாக வென்றதுக்கு அப்புறம் கிரிக்கெட் வந்து மிகப்பெரிய அளவுல மக்களால் பார்க்கப்படுது. அதனுடைய ஒவ்வொரு அசைவுகளும் நமக்கு தெரியும். ஆனா அந்த 80கள்ல இருந்து என்ன பிரச்சனைனா, பார்ப்பனர்கள் தான் இதுல வந்து மேலோங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பிளேயரையும் எடுத்து பாருங்க. ஸ்ரீநாத், அப்புறம் வந்து பத்ரிநாத், அஸ்வின், இவங்க எல்லாருமே பார்ப்பனர்கள் தான்.
பத்ரிநாத், அஸ்வின்,
1-2 பேரு போனாங்கன்னா அவங்க நீண்ட நாளைக்கு வந்து நீடிக்க மாட்டாங்க.
நட்ராஜ்னு ஒருத்தர் போனாரு, நம்ம நட்ராஜ், அவ்வளவுதான், கொஞ்ச நாள் தான்.
ஆமா, ஐபிஎல்ல மிக சிறப்பா விளையாடிட்டு இருக்கிறாரு. பெஸ்ட் சீம் பவுலர் அப்படின்னு வர்ணிக்கப்படுறாங்க, உலக அளவுல வர்ணிக்கப்படுறாங்க. ஏன்னா அவர் வெளிநாடுகள்லயும் சில சீரீஸ்ல போய் நல்ல ஜெயிச்சு கொடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரியான ஒரு வீரரை இந்த முறை இலங்கைக்கு எதிரான இதுல எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. இன்றைக்கு சிராஜ் போன்றவங்க எல்லாம் ஒரு ரொம்ப மோசமான விளையாட்டை வெளிப்படுத்துறாங்கன்னு நம்ம ஸ்ரீசாந்தே சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வர்ணனை சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியா இருக்கு. அந்த கிரிக்கெட் ஃபெடரேஷனும் சரி, எல்லா ஃபெடரேஷனும் ஒரு அரசியல் நோக்கத்தோடு செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. சச்சின் காலத்துல சச்சின் கேப்டனா இருக்கும்போது சச்சின் வந்து மௌனமா இருந்தாரு. ஆனா மறைமுகமா வந்த செய்திகள் என்னன்னா, சச்சின் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார். எந்தெந்த வீரர்களை நீங்க வந்து வச்சுக்கணும்னு சங்கம் வந்து சொல்லுச்சு. ஒரு கேப்டனா தான் விரும்பிய சரியான நபர்களை அவரால் வைத்துக் கொள்ள முடியல. அதனாலதான் அவர் தொடர்ந்த தோல்வியை சந்திச்சாரு. அதனாலதான் கேப்டன் பதவியிலிருந்து விலகிக்கிட்டாரு அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இப்படி எல்லா துறையிலையும் இன்னைக்கு வந்து இன்றைக்கு குறிப்பா பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் இதனுடைய எல்லா விளையாட்டு துறைகள்லையும் அவர்களுடைய எம்பியோ அல்லது கட்சி சார்ந்த நபர்களையோ தான் நியமிக்கிறாங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. லலித் மோடின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் ஐபிஎல்ல கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட தொடர்ந்து 3
இல்ல, அவருக்கு முன்னாடி கபில் தேவ் தான் அந்த முறையவே அறிமுகப்படுத்தினார்.
கபில் தேவ் அந்த முறையை அறிமுகப்படுத்தினாரு. அதை வந்து இந்திய கிரிக்கெட் கவுன்சில் வந்து ஏத்துக்கல. அவரை வந்து விலக்கி வச்சாங்க. இன்னும் சொல்ல போனா அவருக்கான உரிமைகள் பலவற்றையும் அவர் ஒரு ரிட்டையர்டு கிரிக்கெட்டருக்கு கொடுக்க வேண்டிய பல விஷயங்களை கூட மறுத்தாங்க.
ம்.
அவர் இந்திய கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு எதிராக செயல்படுறாருன்னு குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. பட் அந்த அந்த கான்செப்டை எடுத்து இவங்க பில்ட் பண்ணதான் ஐபிஎல். அவரை வந்து நேரடியா அந்த கிரிக்கெட்டை அவர் கொடுக்கல.
ம்.
இன்னைக்கு வரைக்குமே அவர் வந்து இந்த முறை கூட வேர்ல்ட் கப்புக்கு கபில் தேவ் அழைக்கப்படல, பல சீனியர் வீரர்கள் அழைக்கப்படலைங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. யார் யார் போனான்னா இவன் அதானி, அம்பானி, இவங்களுக்கு தேவையான அதிகாரிகள், கட்சிக்காரங்க இப்படிதான் கூப்பிட்டாங்க.
ம்.
இப்ப அந்த லலித் மோடி தொடர்ந்து இதை நடத்துனதுல, அதாவது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வர்த்தகமா ஐபிஎல் மாறி இருக்கு. ஒரு சிக்ஸ் அடிச்சா 1 கோடிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்து அதனுடைய வர்த்தகம் மாறி இருக்கு. கடந்த ஐபிஎல்ல சென்னையில பல லட்சம் மக்கள் வந்து முறையா டிக்கெட் வாங்கிட்டு எங்களால உள்ள போக முடியல, ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படி வந்து ரோட்ல பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, பல மாநிலங்கள்ல நடந்துச்சு. இந்த மாதிரி பயங்கரமான ஊழல், டிக்கெட்ல குளறுபடி, லட்சக்கணக்கான பணத்தை வந்து பெட்டிங்ல பண்றது, இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கு. இதுல பல கோடி சுருட்டிட்டாருன்னு அவர் மேல, லலித் மோடி மேல குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அவர் அப்புறம் அப்படியே அதை விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு.
ம்.
அவர் மீது எந்த வழக்கும் முறையா விசாரிக்கப்படல அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. இன்றைக்கு ஒலிம்பிக் தேர்வுக்குழுவுடைய தலைவராக அம்பானியினுடைய மனைவி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இப்ப இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற கிரிக்கெட் சங்க தலைவர் Amit Shah வுடைய பையன், அதையும் நம்ம மறக்கக்கூடாது. இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறவர் வந்து ஒரு எம்பி, பிஜேபியினோட ஒரு எம்பி.
<laughs>
அவர் வந்து எவ்வளவு எவ்வளவு மோசமான நபர் அப்படிங்கிறதுக்கு அவருடைய குற்ற பின்னணி இருக்கு. அவர் வந்து பாபர் மசூதி இடிப்பு வழக்குல இருக்கிறாரு. அந்த பல இடங்கள்ல அவரே ஒத்துக்கிறாரு. முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள் தொடர்ச்சியா பேசுறவரு. அதற்கான வழக்குகள் அவர் மேல இருக்கு. ஒரு பிஜேபியினுடைய தலைவரை கொன்ற வழக்குல அவர் பேரை வந்து வாஜ்பாய், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களே குற்றம் சாட்டினாரு. ஆனா அப்போ வந்து அவர் வேற கட்சியில இருந்தாருன்னு வைங்க. ஆனா குற்றம் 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 உண்மைதானே.
ம்.
வாஜ்பாய் சொல்றாருன்னா அப்ப குற்றம் உண்மையா தானே இருக்கும்.
ஆமா ஆமா.
அவரே வந்து சில இடங்கள்ல அதை ஒத்துக்கவும் செய்யறாரு.
ம்.
அந்த மாதிரி தொடர்ச்சியான குற்ற செயல்கள்ல ஈடுபடுறவர் தான் இந்த ஒன்றையும் செய்திருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா இதை பத்தி அதாவது பல பல நாட்கள் போராடி அதை முறையாக விசாரிக்கல, அதை கண்டுகொள்ளல. உலக நெருக்கடி வந்ததுக்கு அப்புறம் வேர்ல்டு ஃபெடரேஷன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணாங்க. அதுவும் போக்சோ போட மறுத்துட்டாங்க. போக்சோல அடிப்படை காரணங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அதை டெல்லி போலீஸும் வந்து மறுத்திருக்கு. இவ்வளவு இவ்வளவு பின்னணிகள் இருக்கு. இந்த இந்த தலையீடு, இந்த இந்த அரசியல்வாதிகளுடைய தலையீடு இந்த விளையாட்டு துறைகள்ல இருக்கிறது தான் வந்து முறையான ஒரு நல்ல கிரிக்கெட்டர்ஸோ நல்ல விளையாட்டு வீரர்களோ வர முடியாம போகுதுங்கிறதுக்கு நமக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இந்த அரசியல் கலப்பு வந்து இந்த விளையாட்டுத்துறையில இல்லாமல் இருந்தா மிகப்பெரிய அளவுல 117ங்கிறதெல்லாம் மிக மிக சொற்பம். நீங்க சொல்ற மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் வந்து போக முடியும். ஏன்னா நமக்கு வந்து மலைவாழ் பகுதி மக்கள் பெருமளவுல இருக்கிறாங்க. இத
எல்லா இதுக்கும் ஆள் இருக்காங்க.
ஆமா, ரன்னிங்ல இதுலலாம் வந்து இன்னைக்கு பெரும்பாலும் இந்த மலை சார்ந்த பகுதியில் உள்ளவங்க தான். ஹுசைன்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது பல பல இப்ப கபடியில நம்ம தான் பெஸ்ட், ஹாக்கில நம்ம தான் பெஸ்ட், இந்த மாதிரி பல துறைகள்ல நம்மளால கொண்டு வர முடியும் சரியான தேர்வு முறை இருந்துச்சுன்னா. இந்த பாலிடிக்ஸ் கலப்பு தான் வந்து இந்த இவ்வளவு குறைவான நபர்கள் ஒலிம்பிக்ல போறதுக்கான காரணம்.
ம்.
தொடர்ந்து இதுல வெற்றி பெற முடியாமல் சின்ன சின்ன நாடுகள்லாம் ஜெயிக்குது. அதாவது நமக்கு ஒரு மாநிலத்தை விட சின்னஞ்சிறிய நாடுகள் வந்து பல பதக்கங்களை கொண்டு வருது. இன்னைக்கு அமெரிக்காவே வந்து நம்மளோட அதாவது பரப்புல அதிகமா இருக்கலாம், மக்கள் தொகையில எவ்வளவு கீழான ஒரு நாடு அமெரிக்கா.
ஆமா ஆமா. உத்தரப்பிரதேசம் 32, 33 கோடி தான் மொத்தம் மக்கள் தொகை.
ஆமா, அப்படி இருக்கும்போது இது வந்து அரசியல் தலையீடு வந்து தொடர்ந்து இருப்பது இந்த விளையாட்டு துறையே சீரழிக்குது. அதை வந்து கவனம் செலுத்தணும். இது போன்ற காரியங்கள் தொடர்ந்து நடக்கும்போது விளையாட்டு வீரர்களும் இந்த அரசுக்கு எதிராக திரும்புவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.